இது என்ன ரோடா இல்ல சுடுகாடா? ஒரு மனுஷன் ரோட்டை நடந்து போக முடியல, பைக்ல போனா கட கடன்னு அடிச்சு நெத்தி எலும்பு முறிஞ்சிரும் போல. என்ன இது ரோடு தானா? இந்த ரோடால எத்தனை உயிர் போகுது? இந்த ரோடு ஏன் இப்படி கிடக்கு? டெய்லி இந்த ரோட்ல தான் கிராஸ் பண்ணி போறோம். ஆனா யாருமே இதை பத்தி கேட்கறதே கிடையாது. சென்னை அரும்பாக்கத்துல ஒரு குழந்தை மழை பெஞ்சு கிடந்த தண்ணியில நடந்து போகும்போது சாக்கடிச்சு உயிருக்கு துடிக்கும் போது ஒரு இளைஞர் காப்பாத்திருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு சூழல், ஒரு குழந்தை ஒரு ரோட்டுல நடந்து போக முடியலங்க. அப்ப இது இது அப்ப இது என்ன ஆட்சி நிர்வாகம்? இதுக்கு யாருங்க காரணம்? கேட்டா யாரை சொல்றீங்க? யாரு மின்சாரத்தை ஊழியரை கேட்டா நான் இல்ல அவரு, நீங்க அவரை கேட்டா அவர் இல்ல இவரு, இப்படியே மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருந்தா உசுறு போயிருந்தா இது யாரு காரணம்? ஏங்க ஒரு கிராமங்க, ஒரு கிராமத்துல ஒரு வார்டு இருக்கு, அந்த வார்டுக்கு ஒரு கவுன்சிலர் இருக்காரு. ஒரு நகரத்துல வார்டு இருக்கு, கவுன்சிலர் இருக்காரு. இப்ப கவுன்சிலரோட வேலை தான் என்ன? ஒரு ரோடு சரியில்லை அப்படின்னா நம்ம யாரை போய் பாக்குறது? இல்ல எடுத்தோடனே முதலமைச்சரை பாத்துடலாமா, இல்ல எம்எல்ஏவை பாத்துடலாமா? ஒரு ரோடு சரியில்லை, தண்ணி தேங்கி மழை தண்ணியா கிடக்கு, ஆறு மாசமா குழி தோண்டி போட்டது அப்படியே கிடக்கு, பள்ளமா இருக்கு, ஒன்றரை அடி நீளத்துக்கு பள்ளம், மழை பெஞ்சா மழை பெஞ்சா எப்படி குடிநீர் தொட்டி மாதிரி இருக்கு, எவனாவது பைக்ல போய் உள்ள விழுந்து செத்து போயிடுறான். கால்வாய்க்கு தோண்டப்பட்ட கால்வாய் அப்படியே கிடக்கு, காங்கிரீட் கம்பிகள் குத்திக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் எங்க முடியும்னு தெரியல. அப்ப இதுக்கெல்லாம் யாரு காரணம்? நம்ம நம்ம வேற எங்கேயும் போக வேணாம். நம்ம எதுக்கு முதலமைச்சரும் எம்எல்ஏ பாத்துக்கிட்டு இருக்கிறேன்? ஃபர்ஸ்ட் கவுன்சிலர்னா யாருங்க? கவுன்சிலரோட பொறுப்பு என்னங்கிறத நம்ம அதை பார்ப்போம். நம்ம நகர்ப்புற கிராமப்புற உள்ளாட்சி தேர்தல்ல வார்டு கவுன்சிலரை தேர்ந்தெடுக்கிறோம். இந்த வார்டு கவுன்சிலர் எதுக்குங்கிறத முதல்ல நமக்கு தெரியுதா? எங்க கவுன்சிலருக்கு நம்ம மிகப்பெரிய ஒரு தமிழ்நாட்டையே கையில கொடுத்து நீ பாருன்னு சொல்ல போறாங்க. ஒரு ரெண்டு பேரும் மூணு பேரும் பார்த்து, அப்பா இது உன்னோட வார்டு, நீ தான் ஜெயிச்சிருக்க, உனக்கு தான் நாங்க ஓட்டு போட்டிருக்கோம், இந்த கிராமத்தை இந்த வார்டை நீ நல்லா பாத்துக்கன்னு சொல்றதுதான் வார்டு கவுன்சிலர் இருக்காப்ல. ஒரு ரோட்ல போய்கிட்டு இருக்கோம் இங்க பள்ளம், எங்க பார்த்தாலும் பள்ளம். திடீர்னு நம்ம வேகமா வண்டியில போய்கிட்டு இருப்போம், தட தட தடன்னு வண்டி ஏறும் பள்ளம். சுதாரிச்சவன் தப்பிச்சிருவான், சுதாரிக்காம விழுந்து செத்து போயிடுவான், மண்டையில அடிச்சு செத்துருவான். இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கு. இப்ப இந்த சூழ்நிலையில நம்ம யாருங்க குறை சொல்றது? யாரை குறை சொல்ல முடியாது. கவுன்சிலர் தான் காரணம். நீ யாரை யாரையோ பார்க்க வேணாம், இதுக்கு முழு காரணம் கவுன்சிலர். மழை தண்ணி தேங்கி கிடக்கா, அதுக்கே கவுன்சிலர் தான் காரணம். உன் ஊரு உன் தெரு, நீ தான் கவுன்சிலர் இருக்கும்போது நீ அந்த தெருவுல பத்து வாட்டி ஒண்ணு ஆயிரம் தடவை நீ அந்த தெருவை நீ நோட் பண்ணணும். டெய்லி நீ நடந்து போ, எங்க குழி இருக்கு, எங்க பள்ளம் இருக்கு, இதெல்லாம் பார்க்க வேண்டியது யார் பொறுப்பு? கவுன்சிலர் வேலை என்ன? கிராமப்புற சாலைகளை மேம்படுத்துறது, சாலை வசதிகளை சரி செஞ்சு கொடுக்கறது, கால்வாய் வசதியை சரி செஞ்சு கிராமத்துக்கு வார்டுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை வந்து சரியா பயன்படுத்துறது, சொல்ல போனா நீ அந்த வார்டை நீ தான் பாத்துக்கிறணும். அந்த வார்டுல ஒரு குறைனா மின்சாரத்துல குறையா, இல்ல கால்வாயில பிரச்சனையா, தண்ணி வரலையா, வார்டு கவுன்சிலர் தான் உயர் அதிகாரத்தை கொண்டு போகணும். இந்த பேசிக் தான் உங்களுக்கு, இதுதான் உங்களோட பேசிக். இந்த பேசிக்கே நீங்க பண்றது இல்ல. ஏங்க அண்ணா நகர் அப்படி இருக்குங்க, கே கே நகர் இப்படி இருக்குங்க, பயங்கரமா இருக்குங்க, ரிச் லுக்ல இருக்குங்க, ரோடுலாம் பாத்தீங்கன்னா தகதகன்னு மின்னுதுங்க, குப்பையே இல்லைங்க அப்படின்னு நம்ம தான் பேசுறோம். அதே பாருங்க எம்ஜிஆர் நகரை பாருங்க, இங்க பெரியார் நகரை பாருங்க, கேவலமா இருக்கு, குப்பைங்க, ரோடு மோசங்க. இதுவும் நம்ம தானே பேசுறோம். ஆனா அதுக்கு காரணம் யாரு? நீங்க தேர்ந்தெடுத்த கவுன்சிலரு. ஏங்க அண்ணா நகர் கவுன்சிலரு அவரோட ஏரியாவை அவ்வளவு தெளிவா ஒரு பிரச்சனைனா உடனே உங்க அதிகாரிகிட்ட முறையிட்டு ரோடு பள்ளம் குண்டு குழியுமா இருந்தா அதை சரி செஞ்சு ரோடுகளுக்கு நல்லா நிழல் குடைகள் மாதிரி மரங்களை வளர்த்து வச்சிருக்காருன்னா அந்த கவுன்சிலர் திறமையான கவுன்சிலருங்க. ஒரு குழி தோண்டி ஆறு மாசம் அப்படியே போடுறது, மழை தண்ணி தேங்குறபடி பள்ளத்தை விட்டுறது. ஏங்க வெயில் அடிக்கும் போது பள்ளம் பள்ளமா இருக்கு ரோடு, சரி, மழை பெஞ்சா அந்த பள்ளம் கண்ணுக்கு தெரியுமா? தண்ணி மூடிடுமா இல்லையா? அப்ப அதெல்லாம் உயிர்ச்சேதம் ஏற்படுமா இல்லையா? இத கூட கவனிக்காதவங்க என்னங்க கவுன்சிலரு? நீங்க என்னைக்காவது கவுன்சிலரை பார்த்து என்னங்க இந்த ரோடு இப்படி இருக்கு, குண்டும் குழியுமா இருக்கு, கால்வாய் அந்த சாக்கடையும் தண்ணியில ஓடிக்கிட்டு இருக்கு, இது ஒரு வாரமா இருந்தா பரவாயில்ல, உங்களுக்கு ஒரு மாசம் டைம் கொடுத்தாச்சு, இது ஆறு மாசம் ஆச்சு, ஆறு மாசம் ஆகியுமே ரோடு இவ்வளவு கேவலமா இருக்கு, நீ என்ன வேலை பாக்குற அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கேன்னா ஏன் கேட்கல? கேட்கலன்னா என்ன பண்றது? அரும்பாக்கத்துல அந்த குழந்தை எப்படி தண்ணியில உசுருக்கு போராடுச்சு? கரண்ட் பாக்ஸ் அது பாருங்க, மழை பெஞ்சா எட்டுற அளவுக்கு தண்ணி எட்டுற அளவுக்கு அந்த பாக்ஸை வைக்கிற அளவுக்கு அதிகாரிகள் அசால்ட்டு. அதை கண்டுக்காம விட்டது யார் பொறுப்பு? கவுன்சிலரோட பொறுப்பு. கவுன்சிலர் அந்த ரோட்ல வலம் வந்து என்னென்ன குறை இருக்குன்னு பார்த்திருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்குமா? இங்க குழி இருக்கு, இந்த குழிக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்க, அதுக்குள்ள நீங்க அந்த குழி சரி பண்ணிருக்கணுமா இல்லையா? எதுக்கு அவருக்கு ஓட்டு போட்டீங்க, அவர் தான் போன இடம் சரி பண்ணல எங்கன்னு கேட்டா, ஏங்க நாங்க பரம்பரையா அந்த கட்சியில இருக்கவங்க அதனால ஓட்டு போட்டவங்கிறீங்க. பரம்பரையா அந்த கட்சியில இருக்கீங்கன்னா உங்க பரம்பரை அப்புறம் ஒருத்தன் தண்ணியில இப்படித்தான் விழுந்து சாக போவான். உங்க பரம்பரையில ஒருத்தன் ரோட்ல வண்டியில போகும்போது குழு அந்த குழியில விழுந்து அடிபட்டு சாவான். நீங்க பரம்பரை பரம்பரையா ஒரு கட்சிக்கு ஓட்டு போட்டு உங்க தெரு பரம்பரை பரம்பரையா இப்படித்தான் இருக்கும். ஒரு தெரு அழகான தெருவா இருக்குன்னா அந்த தெருவை பார்த்து ஆச்சரியப்படுற தெரியல உங்களுக்கு, நம்ம தெருவை ஏன் இப்படி வச்சுக்கணும்னு தோணல? உங்க தெரு மேடும் பள்ளம் குண்டு குழியுமா இருக்கு, சாக்கடை கால்வா ஓடுது, பல வருஷமா கிடக்கு, இதை நம்ம சரி பண்ணணும்னா நீ கவுன்சிலரை பார்த்து ஒரு ஒண்ணு ரெண்டு தடவை சண்டை போட்டீங்கன்னா அவன் திருந்தி இருப்பான். அவனும் கண்டுக்கிறது கிடையாது. ஓட்டை வாங்கிட்டு போயிட்டு பாவாலா காட்டுறது, வெள்ளை வட்டி வெள்ளை சட்டை கட்டிட்டு கட்சி கொடியை கட்டிட்டு போனா அவன் வச்சு வேலை முடிஞ்சிருது. உனக்குன்னு ஒதுக்கப்பட்டது ஒரு தெருவோ ரெண்டு தெருவா தான் வார்டு கவுன்சிலர். அந்த தெருவை அலசி சல்லடை போட்டு தேடுங்க, என்னென்ன குறைகள் இருக்குன்னு பாருங்க. ஒரு ஒரு மேற்பார்வையாளர், ஒரு சூப்பர்வைசர் என்ன வேலை பார்ப்பாரோ அந்த வேலை நீங்க பாருங்க. அந்த அதுக்குதான் உங்களை மக்கள் ஓ- ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்காங்க. வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை கட்டிட்டு கொடியை கட்டிட்டு சீன் போடுறது கிடையாது பிரதர். உங்க உங்களோட அசால்ட்டுனாலதான் அரும்பாக்கத்துல அந்த குழந்தை உசுருக்கு போராடிக்கிட்டு இருந்திருக்கு. இதை புரிஞ்சுக்கிறங்க. இதை விட்டுட்டு உயிர் அது அதிகாரிகள் மேல தவறு இருக்குன்னா அதை சுட்டி காட்ட வேண்டியது உங்க பொறுப்பு. ஒரு தெருவுல ஒரு குறை இருக்குன்னா அந்த குறைய அதிகாரிகிட்ட கொண்டு போய் அதை நிவர்த்தி பண்றது உங்க பொறுப்பு. அதை புரிஞ்சுக்கிட்டு கவனமா இருங்க. ஏண்டா இவ்வளவு பேசுற நீ உங்க ஏரியால உங்க வார்டு கவுன்சிலர் போய் கேட்டுக்கானே என்ன கேக்குறீங்களா? இல்ல கேட்பீங்க. என்ன கே நானே கேட்காம இருப்பேனா? நான் கேட்டேன், நானும் கேட்டேன், எங்க எங்க ஏரியால அப்படி கிடக்கு, ஏண்டா குழி சாக்கடை ஓடி குழி அப்படி கிடக்கு, நான் பல தடவை கேட்டுட்டேன். நான் ஒண்ணு கேட்காமலாம் இல்ல. இப்படியே பேசினவங்க வாயிலே போடுண்டான்னு சொன்னாங்க. அதோட நான் அமைதியாயிட்டேன். ஓகேவா?